ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வருண், உனக்கு பிடிச்ச ஆசிரியர் யாரு?
ம். பிடிச்ச அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு ஒரு பேர் சொல்றது கஷ்டம். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம சின்ன வயசுல இருந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னமும் வந்து நம்மளை கற்றுக் கொடுத்து நம்மளை வந்து வளப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாரையுமே வந்து நமக்கு பிடிச்ச ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு யாராவது குறிப்பிட்டு ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு சின்ன வயசு எல்கேஜி டீச்சர்லேருந்து என்னோட கடைசி செமஸ்டர் வரையும் எடுத்த எல்லா ப்ரொஃபஸர் அப்புறம் டீச்சர் எல்லாரையும் எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும்.
ம். ம்.
நான் படித்த ஸ்கூலில் வந்து மிஸ்ஸின்னும் மேம்னும் கூப்பிடக்கூடாது, அக்கான்னு தான் கூப்பிடணும்.
ம். ஓ!
அதேமாதிரி பிரின்சிபல் அம்மான்னு தான் வந்து கூப்பிடணும்.
ஓ!
10th வரையும் அப்படி தான் நான் வந்து படித்தேன். அது வந்து ஒரு குருகுலம் மாதிரி இருந்த ஒரு பள்ளி.
ம். ஓகே.
ரொம்ப பெருமையாக இருக்கு அவங்க நினைக்கிறப்ப எல்லாமே. இப்போ இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன் எழுதுறதுக்கு காரணம் இந்த அக்கா அப்புறம் அந்த ப்ரொஃபஸர்ஸ் தான் காரணம்.
ம்.
எல்லாருக்கும் நன்றியை நம்ம வந்து சொல்லிக்கலாம். இன்னொரு பக்கம்னா நம்ம நேயர்கள் அவங்களே தினம் தினம் நமக்கு நிறைய எஜுகேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க.
ம்.
இந்த தவறை நீங்கள் பண்ணுறீங்க, அதை சரி பண்ணிக்கோங்கன்னா தினம் தினம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த தினத்துல எல்லா ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கிட்டு
அதே மாதிரி வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர் கல்விக்கு ஆற்றிய அந்த பணினால தான் இந்த தினம் கொண்டாடப்படுது. அவர் பிறந்த நாள்ல அவரையும் நினைவு கூர்ந்துட்டு ஷோக்குள்ள போயிடுவோம்.
welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. முதலமைச்சர் M K Stalin சிக்காகோல சைக்கிள் ஓட்டி இருந்தாரு. நேற்று நம்ம கூட ஷோல பேசியதும் நிறைய நேயர்கள் வந்து அதுக்கு கமெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
நம்ம கமெண்ட் ஷோல டிஸ்கஸ் பண்ணுவோம் அதை பத்தி.
ஓகே.
என்னன்னா, எதிர்கட்சி தலைவர் Rahul Gandhi அந்த வீடியோ வந்து ரீட்வீட் பண்ணி, brother when are we cycling together in Chennai அப்படின்னு வந்து போட்டிருக்காரு.
ம். ம். அதுக்கு எப்படி பதில் சொல்லுவாரு? இங்க அந்த மாதிரி ரோடு இல்லையே.
இல்ல வாய்ப்பு கிடைச்சா பண்ணலாம் தான் பதிலாம் போட்டிருக்காரு முதலமைச்சருமே.
போட்டிருக்காரா? ம்.
ஆனா என்னன்னா, சைக்கிளிங் ஓட்டுறது ஓகே, ஆனா முதலமைச்சர் எக்காரணத்து கொண்டும் கராத்தேக்கு போயிடக்கூடாது.
ம். அதுவும் Rahul Gandhi யோட அவர் வேற பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்காரு, ஸ்டண்ட் எல்லாம் பண்றாரு Rahul Gandhi. சரி, ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டுற ரோடாவது நல்லா போடுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம்.
இல்ல உண்மையாலுமே சைக்கிள் ஓட்டுறது அவ்வளவு தூரம் பிசிக்கலா நம்மள இருந்து மேம்படுத்துங்கிறாங்க.
ம்.
ஓடுறது சைக்கிள் ஓட்டுறது இப்ப நம்ம வந்து ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்றதை விட உண்மையாலுமே அதுல நல்ல ரிசல்ட் கிடைக்கும்லாம் சொல்றாங்க.
ம்.
உறுதியா சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப நல்ல விஷயம் தான்.
ம். ஓகே.
ஆனா என்ன, நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்ப காலையில பயமுறுத்துற மாதிரி காரு, லாரி, பஸ் எல்லாம் போகும்.
ம்.
அதான் கொஞ்சம் பயமா இருக்கும் நமக்கு.
ரோடே சில ரோட்ல ஓட்டுறதுக்கே பயமா இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்குது சென்னையில. சரி, அவர் Rahul Gandhi யோட ஆசை வந்து சென்னையில சைக்கிள் ஓட்டணும் போல. சரி, அவர் வரும்போது அதை பண்றாங்களான்னு பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சைக்கிளிங், கேமிங், அப்புறம் படம்லாம் பார்க்குறாரு. இதுக்கு இடையில வந்து நிறைய முதலீட்டாளர்களோடையும் பேசிட்டு இருக்காரு.
முதலீட்டாளர்களை பார்த்துட்டு அதுக்கிடையில தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமாமா, ஐயோ மாத்தி சொல்லிட்டேன். அதுக்கு இடையில வந்து இந்த டைம் கிடைக்கிறப்ப அதெல்லாம் பண்றாரு. மற்றபடி முதலீட்டாளர்களை சந்திச்சு பேசிட்டு இருக்காரு. அவர் பேசும்போது நிறைய பேர்கிட்ட பேசியிருந்தாங்க. ஏற்கனவே வந்து அதிமுகல இருந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, 900 கோடி தானா, ஜெகத் ரட்சகனோட ஃபைன் அமௌண்ட்டே அதிகம் அப்படின்ட்டு. அப்புறம் அது 1300 கோடி வந்துட்டதா சொன்னாங்க. இப்போ வந்து ட்ரில்லியன்ட் அப்படிங்கிற கம்யூனிகேஷன் டெக்னாலஜி நிறுவனமான ட்ரில்லியன்ட் கூட 2000 கோடி மதிப்பிலான ஒரு ஒப்பந்தத்தை வந்து முதல்வர் வந்து சைன் பண்ணியிருக்காரு.
ஸோ அவங்க வந்து வேலையை ஆரம்பிப்பாங்க Tamil Nadu ல அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஆப்டம் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஏற்கனவே 5000 பேருக்கு Tamil Nadu ல வேலை கொடுத்துருக்காங்க. அதை இன்னும் விரிவுபடுத்தி பெரிய நிறுவனமா மாத்தணும், இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிற பேச்சுவார்த்தையும் நடந்துகிட்டு இருக்கான் சிக்காகோல.
சைக்கிள் பத்தி பேசிட்டு இருக்கோம், ஒரு Ambulance டிரைவரை பத்தி பேசியே ஆகணும்.
ம்.
திருச்சியில அரசு மருத்துவமனையில பிறந்த ஒரு பச்சிளம் குழந்தை வாழ்வுல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
ம்.
உடனடியாக அந்த பச்சிளம் குழந்தைய கோயம்புத்தூர் தனியார் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வரணும். இதுக்குன்னே சிறப்பான ஒரு Ambulance டிரைவர் இருக்காராம். அவர் பேர் வந்து அஸ்வின்.
ம்ஹும்.
அவர் திருச்சி அரசு மருத்துவமனையிலிருந்து கோயம்புத்தூர் தனியார் மருத்துவமனைக்கு சுமார் 2 மணி நேரம் 40 நிமிஷத்துக்குள்ள ஓட்டிட்டு வந்திருக்காரு.
ஓகே.
போக்குவரத்து காவல்துறை உதவியோட எல்லாருனாலையும் சாத்தியமாயிருக்கு.
ம்.
இப்ப இந்த குழந்தை ரொம்ப சிகிச்சையில நல்லா இருக்குன்னுலாம் வந்து சொல்றாங்க. இதுக்கு வந்து இப்ப கரூர் வழியா தான் போகணும். அந்த சாலைகள் சில இடங்கள்ல வந்து ஊருக்குள்ள வர மாதிரி இருக்கும், சில இடங்கள்ல 4 வழிச்சாலையா இருக்கும். ஆனா இவ்வளவு தூரம் வேகமா ஓட்டிட்டு வர்றதும் பாதுகாப்பு ஓட்டிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் தான். நிச்சயமா அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். போக்குவரத்து காவல்துறைக்கும் நன்றியை சொல்லிக்கலாம் மக்களின் சார்பாக.
கண்டிப்பா அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு அடுத்த செய்தி என்னன்னா, இந்த ரோட்ல போறோம்ல, போறது எல்லா இடத்துலையும் தடை போடுற மாதிரியே இந்த சுங்கச்சாவடிகளை ஹைவேஸ்ல கட்டி வச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய தலைவலியா தான் இருக்கு மக்களுக்கு.
சுங்கச்சாவடியும் தடை பண்ற மாதிரி இருக்கு. பல இடங்கள்ல ரோடுகள் மேடும் பள்ளமா இருக்கிறதும் ஒரு தடையா தான் இருக்கு.
ம். ம்.
இப்ப சுங்கச்சாவடி கட்டணங்கள் இப்பதான் 25 இடங்கள்ல 5 ரூபா ஆரம்பிச்சு 150 ரூபா வரைக்கும் உயர்த்துனாங்க.
ம்.
அதுவே பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருந்தது. இப்ப என்னன்னா 3 சுங்கச்சாவடிகளை புதுசா உருவாக்க போறாங்களாம்.
ஓ, இதுவரை வாங்கினதெல்லாம் பத்தல, இன்னும் வாங்க போறீங்களா?
எங்கன்னா திருவண்ணாமலை, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, இதெல்லாம் கிட்டத்தட்ட என்னன்னா சென்னை பக்கத்துல இருக்கிறது.
ம்.
எங்க வந்தாலும் அந்த ஊரை சுத்தி தான் வர மாதிரி இருக்கும்.
ஆமா, அதுல தப்பிக்கிறாங்க வண்டி ஓட்டுறவங்களான்ட்டு அங்க ஒரு செக் வைக்கிறாங்க.
சவுத்துல இருக்கவங்களும் கொஞ்சம் ஒரு ஆறுதல் தான் அது. ஏன்னா இருக்கிற சுங்கச்சாவடியே வேணாம்னு சொல்லிட்டு புல்லோஸ் எல்லாம் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க மதுரையில எல்லாம்.
இல்ல. ஆமா, ஏற்கனவே 67 சுங்கச்சாவடிகள் இருக்கு தேசிய நெடுஞ்சாலையிலன்னு சொல்றாங்க. இப்ப 3 வந்துச்சுன்னா 70 ஆயிடும். அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணிடலாம்னு பாக்குறாங்க போல.
ஏன் 100 செஞ்சுரி அடிக்க வேண்டியதானே?
அது வரும், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடும். சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா, இன்னைக்கு வந்து இந்த கோட் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. vijay நடிச்ச கோட் படம். இந்த படத்தை வச்சு இன்னைக்கு காலையிலே ஒரு சர்ச்சை வந்து கிளம்பியிருக்கு. என்ன அப்படின்னா, VCK MP Ravikumar அவர் வந்து தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. The greatest of all time அப்படின்னா வந்து அது வந்து எல்லா காலமெல்லாம் இதுதான் பெரியது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? காலம் மாறினாலும் இது மாறாது அப்படின்னு சொல்றாங்க. எப்போதுமே மாறாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்ல வராங்களா? அப்படின்னா சனாதனத்துக்கு இதுதான் பொருள், எப்பவுமே மாறாம இருக்குது அப்படிங்கிறது தான் சனாதனம். vijay க்கு இது தெரியுமா, இப்படி தெரிஞ்சுதான் பேர் வச்சாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா அவர் பேசுறது தமிழ் பற்று, மதச்சார்பின்மைன்னு கொள்கையெல்லாம் பேசுறாரு, அதுக்கு இந்த டைட்டில் முரணா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சு இந்த பதிவை வந்து போட்டிருக்காரு.
ஐயோ, இன்னைக்குதான் படம் பேர் ரிலீஸ் ஆச்சா?
பேர் ரிலீஸ் ஆகி பல மாதங்கள் ஆயிடுச்சு.
இன்னைக்குதான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு போட்டிருக்காரு. அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ஓகே,
படத்தை வந்து பொழுதுபோக்கா பாருங்க, அதுக்கும் சனாதனத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு.
அதான் தமிழிசை சவுந்தரராஜன் பதில் சொல்லிடுறாங்க.
அவங்க ஏன் பதில்
சனாதனம் என்னன்னே தெரியவே மாட்டேங்குது உங்களுக்கு, சும்மா சும்மா சனாதனத்தை பிடிச்சி வந்து தொங்கிட்டு இருக்காங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி vijay அரசியலுக்கு வர்றதா பல பேருக்கு பிடிக்கவே இல்லை, திமுக எல்லாம் பார்த்து பயப்படுறாங்கிற ஸ்டேட்மெண்ட் அவங்களுக்குமா இருக்கு.
ம்ஹும்.
ஆனா GOAT, the greatest of all time, the கிரேட்டஸ்ட்னு சொல்லிட்டு முன்னாள் குத்துச்சண்டை வீரர் முகமது அலி தான் வந்து சொல்லுவாங்க.
ம். ம்.
அவருடைய மனைவி தான் வந்து கோட்டுங்கிற நிறுவனத்தை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஓ.
அதன் பிறகுதான் பாப் மார்லி உள்ளிட்ட நிறைய பிரபலங்கள் வந்து த கோட் அப்படின்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம். மெஸ்ஸி.
Tamil Nadu ல வந்து கோட்டுன்னு
யாரு?
இப்ப இந்த படம் வந்ததுனால சொல்றாங்க vijay. அதுக்கு முன்னாடி சில பேரோட சொல்லுவாங்க. ஆமா,
அது வேற கோட்டு ப்ரோ. இது full form greatest of all டைம்னு சொல்றது தோனி, விராட் கோலி, நிறைய விளையாட்டு வீரர்கள் இந்த மாதிரி பிரபலங்களை சொல்லுவாங்க.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இதான் சொல்லுவாங்க.
ம். சொல்லுவாங்களா? சரி சொல்லுங்க.
சரி, இதுல என்னன்னா நம்ம நேயர்களோட கேட்டிருந்தோம் நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல, Tamil Nadu அரசியல் தலைவர்களை நீங்க யார் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சொல்லுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் பேரெல்லாம் கொடுத்துருந்தோம்.
ம்.
அப்படி யாரும் இல்லைங்க தான் நிறைய பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
செலக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கோட் அவங்க பார்க்கல. அதாவது இந்த கோட்டை பார்க்கல,
நீங்க பாத்துட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
படம் பார்க்கல.
வருண் வந்து vijay யோட ரசிகர்.
ஆனா படம் பார்க்கல இன்னும் பார்ப்போம்.
பாக்கலையா?
இல்லை, இனிமே தான் பார்க்கணும்.
ஹேமா கமிஷன் அறிக்கை கேரள திரையுலகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. நிறைய நடிகைகள் வந்து நிறைய நடிகர்கள் மேலே இயக்குனர் மேல புகார் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இது வந்து Tamil Nadu டையும் எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
கர்நாடகாலையும் வந்து சித்தாராமையிட்டே நிறைய அமைப்புகள்லாம் வந்து நீங்களும் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கணும், ஆய்வுலாம் பண்ணுங்கன்னு இருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி தெலுங்குலையும் சலசலப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. Tamil Nadu ல வந்து தென்னிந்திய நடிகர்கள் சங்கம் நேற்று வந்து ஒண்ணு கூடியிருக்காங்க. ஒண்ணு கூடியெல்லாம் பேசியிருக்காங்க, நிறைய தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
அதுல முக்கியமானது என்னன்னா, யாராவது பாலியல் சீண்டலில் ஈடுபட்டாங்கன்னா முதல்ல எச்சரிக்கை கொடுப்பாங்கன்னா அதற்கு பிறகு நடவடிக்கை எடுப்போம்லாம் சொல்றாங்க.
ம்.
அடுத்து வந்து என்னன்னா, உறுதியாகும் பட்சத்துல 5 ஆண்டுகள் அவங்க வந்து வேலை பார்க்கறதுக்கு தடை விதிக்கப்படும், நடிக்கிறதுக்கு தடை விதிக்கப்படும்லாம் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க டக்குன்னு நீங்க மீடியாட்ட போயிடாதீங்க, இந்த சங்கத்திட்ட வாங்க, நாங்க
ம்ஹும். அப்படியே மூடி மறைச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இவங்க சொல்றது.
தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, அப்புறம் பிரச்சனை மாட்டிக்காத.
தீர்மானம் நடிகர் சங்க தீர்மானம் தானே நீங்க. சரி, ஓகே, தீர்மானம்லாம் நிறைவேற்றுறீங்க. ஆனா நிறைய குரல்கள் வந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். இன்னொரு பக்கம் என்னன்னா, நித்யானந்தா அவரை பத்தின ஒரு செய்தியும் திரும்ப வந்திருக்கு.
நடிகர்னா என் நித்யானந்தா, நடிகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
நடிகருக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இதுக்கு முன்னாடி சொன்னீங்களே ஒரு செய்தி, அதுக்கும் இதுக்கும் தெரியல. கோர்ட்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நித்யானந்தா தொடர்பா ஏற்கனவே நித்யானந்தா அந்த நாகை, திருவாரூர் மாவட்டங்கள்ல 4 மடங்களுக்கு மடாதிபதியா அவரை போட்டாங்க.
சரி.
அப்பையில இருந்து அந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. அது தொடர்பான வழக்குகளும் வந்து போயிட்டு இருக்கு. அதை ஒட்டின ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது. அதுல வந்து நித்யானந்தா நேர்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு நீதிபதி. இல்ல, அவர் வெளிநாட்டுல இருக்காரு, நேர்ல ஆஜராக முடியாது.
வெளிநாட்டுலயா? கைலாசால இருக்காரு, எங்க இருக்குன்னே தெரியலையே.
அதுவும் அவங்க கைலாசாவும் வெளிநாடுன்னு தானே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அதான்
அதனால வெளிநாட்டுல இருக்காருன்னா காணொலி காட்சி வாயிலா ஆஜராகலாமே அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு நீதிபதி. இல்ல, அவர் வந்து இப்போதைக்கு ஆஜராக முடியாது அப்படின்னு நித்யானந்தா தரப்பு மறுத்திருக்காங்க.
இதுல கடைசியா வந்து ஒரு விஷயத்த நீதிபதி சொன்ன ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளங்கள்ல விவாதமா மாறி இருக்கு. என்ன அப்படின்னா, நீதிபதி தண்டபாணி வந்து இதை சொல்லியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நித்யானந்தாவோட உரைகள்லாம் ரொம்ப சிறப்பானவை, அதுலயும் கதவை திற காற்று வரட்டும் அப்படிங்கிற அந்த உரையெல்லாம் வந்து ஆழ்ந்த அர்த்தங்கள் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து விவாதமா மாறி இருக்கு.
பாஜக எம்எல்ஏ 4 கோடி ரூபாய் வழக்குல சிக்கிய நயினார் நாகேந்திரன் அந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓ, 4 கோடின்னு ஒண்ணு இன்னொருத்தர் ஞாபகம் வந்தாரு. சரி.
ஒருங்கிணைப்பாளராக மாதிரி இருக்காரு அவரா?
ஆமா.
அவர் தான் கட்டவே இல்லைன்ட்டாரே.
வீடு கட்டல.
சரி,
சரி.
ஹெச் ராஜா அவர் வந்து சொல்றாரு, நான் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அவர் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைக்கணும் 2026லங்கிறத விரும்புறாரு.
ம்.
அண்ணாமலை போனோடனே எல்லாருமே வந்து அதிமுக கூட கொஞ்சம் வந்து நெருக்கம் காட்டுறது வெளிப்படையாவே தெரியுது.
ஆமா, ஆமா. அதிமுகல இருந்தும் இவங்கெல்லாம் பண்பானவர்கள், அன்பானவர்கள்னு ஹெச் ராஜாலாம் புகழ்ந்துட்டு இருக்காங்கல்ல.
காரணம் என்ன, நாகேந்திரனுக்கு அதனாலதான் இப்ப எம்எல்ஏ ஆயிருக்காரு.
ம்.
அதிமுக கூட்டணி வச்சனாலதான் பாஜக 4 எம்எல்ஏ கிடைச்சிருக்காங்க.
ம். ம். அந்த விசுவாசம் இருக்குன்றீங்களா?
இல்ல 2026ல எம்எல்ஏ ஆகணுமா இல்லையா?
அதுக்கு அவர் வந்து ஏற்கனவே அதிமுகல இருந்தவர் தான், டைரக்டா இங்க வந்து சேர்ந்துடலாம். ஏன்னா அண்ணாமலை இருக்க மூட பார்த்தா அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்க மாதிரி தெரில. பட் டெல்லி தலைமை என்ன முடிவு பண்றாங்கிறதையும் பார்க்கணும்.
அண்ணாமலை இல்லைன்னா உறுதியா கூட்டணி வைக்கிற மாதிரி தான் தெரியுது சூழல். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அணி படுதோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
அதனால எப்படியாவது கூட்டணி ஃபார்ம் பண்ணா மட்டும்தான் இப்போ ஆல் ஓவர் இந்தியாலையும் சரி Tamil Nadu லையும் சரி ஆட்சி அமைக்க முடியுங்கிற மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் அதான் பேசுது.
ம்.
Tamil Nadu ல டிஎம்கே தொடர்ந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க, ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்னா காரணம் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது தான் காரணம்.
ம்.
டெல்லியிலுமே நாங்க தான் நம்பர் 1 அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தவங்களே கூட்டணி ஆட்சி தான் அமைச்சிருக்காங்க. அதனால இப்போ எல்லா பக்கமுமே கூட்டணி ஆட்சி மட்டும்தான் அமைக்க முடியும்.
ம்.
அதனாலதான் எப்படியாவது டையப் வச்சணும்னு நினைக்கிறாங்க அதிமுகவும். பாஜக இருக்கிற ஒரே அவங்களுக்கு பிரச்சனைங்கிறது அண்ணாமலை மட்டும்தான்.
ஆமா. அண்ணாமலைய பத்தி பேசும்போது, அண்ணாமலை வந்து வெளிநாட்டுக்கு போறாருன்னோன்னா இங்க ஒரு செயல் தலைவர் போடுவாங்க, இல்லைன்னா ஒருங்கிணைப்பு தலைவர்லாம் போடுவாங்கன்னு சொல்லி பேச்சு வந்த போதே, எதுக்கு போடணும், அவர் போயிட்டாதான் இன்னொரு மாநில தலைவர் ஆளுநர் RN Ravi இருக்காருன்னு எதிர்கட்சியெல்லாம் சொன்னாங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, முன்னாள் ஆளுநர்.
அவங்க இருக்காங்க, இவரு தான் மாநில தலைவர் மாதிரி பேசிட்டு இருப்பார்ல. ஆனா இப்ப சமீப காலமா அமைதியாவே தான் இருந்தாரு. இன்னைக்கு வந்து ஆசிரியர் தின நிகழ்ச்சி வந்து இதுல நடந்தது, ராஜ்பவன்ல நடந்தது. அந்த ராஜ்பவன்ல பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த PM Sri பள்ளிகள் வந்து தொழில்நுட்ப ரீதியா கல்வியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற ஒரு பள்ளிகள், ஒரு முன்மாதிரி பள்ளிகள். அதுல வந்து கையெழுத்து போடுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க Tamil Nadu அரசு. இப்போ யூட்டர்ன் அடிக்கிறாங்க. ஏற்கனவே Modi வந்து யூட்டர்ன் Modi அப்படின்னு சொல்ற மாதிரி இவர் ஸ்டாலினே சொல்லியிருக்காரு. யூட்டர்ன் அடிச்சு இப்போ வந்து போட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது போட்டாதான் கல்வி சிறப்பா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாரு.
ஓகே சொல்றாரு.
ம்.
Udhayanidhi Stalin பதிலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
நிறைய பேர் Tamil Nadu கல்வி தரத்தை பத்தி தெரியாம வந்து பேசிட்டு இருக்காங்க. டைரக்டா ஆளுநர்னு பேச மாட்டாங்க அவரு, யாரோங்கிற மாதிரி டீல் பண்றாரு.
ஓ.
கல்யாணத்துல வந்து கலந்துகிட்டாரு இன்னைக்கு.
ம்.
ஆல் ஓவர் இந்தியாவிலேயே Tamil Nadu ல தான் கல்வி ரொம்ப சிறப்பா வந்து இருக்குன்னுலாம் சொல்லி முடிச்சிருக்காரு. சரி, அந்த பஞ்சாயத்து இன்னும் முடியல போலதான் தெரியுது.
ஓகே.
ஆனா என்னன்னா கவர்னருக்கு மிக பிடிச்ச ஒரு டாபிக் இன்னைக்கு வந்து சர்ச்சையாகிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாருன்னு தெரியல.
சனாதனம்.
கமான்
கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னா என்ன? சனாதனமா? சீக்கிரம் சொல்லுங்க.
அவர்தான் கரெக்டா தெரியும்.
ஆமா, ஏன்னா அவர் தான் அடிக்கடி அதை யூஸ் பண்ணுவார் அந்த வார்த்தையை.
நேற்று சொல்லியிருந்தோம், திருவண்ணாமலை செய்யாறு அரசு கல்லூரியில மகளிர் கழிவறையில பாம்புகள்லாம் நிறைய நடமாட்டம் இருக்கு, பாம்புகள் ஜாக்கிரதைன்னு ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சிருக்காங்கன்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இப்ப வந்து 7 பாம்புகளை பிடிச்சிருக்காங்களாம்.
ம். ம். ஓ.
7 பாம்புகள் மட்டும் தான் பிடிச்சிருக்காங்க. அது நம்ம ஒரு இதுலயே கக்கூஸ்லயே பார்த்தா எவ்வளவு பாம்புகள் நெளிஞ்சுக்கிட்டு இருந்தது அப்படின்னு.
ஆ.
மீதி பாம்பை எங்கப்பா அப்படின்னு கேட்டா அதான் இது அப்படிங்கிறாங்க.
ஆஹா! பாம்பு பிடிக்கிறதுலயும் இந்த மாதிரி பண்றாங்களே. இந்த ஸ்டிக்கர் ஒட்டின நேரத்துக்கு அந்த பாம்பை பிடிக்க வச்சு வெளியே அனுப்பிச்சிருக்கலாம். அது எங்க இருந்து வருதுங்கிற அந்த வழியெல்லாம் கண்டுபிடிச்சு அடைச்சிருக்கலாம். சரி, ஓகே. இன்னும் வேகமா அதுல வந்து நடவடிக்கை எடுக்கணும், பாதுகாப்பு முக்கியம். இன்னொரு விஷயம் என்னன்னா, கார்த்தி சிதம்பரம் அவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. எப்பவும் வந்து முதல்வர் வந்து மத்திய அமைச்சர்களுக்கு எழுதுவார்ல, அது மாதிரி இங்கே அவர் வந்து மேயர் பிரியாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கூவம் நதி 10 ஆண்டுகளா வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அது ரொம்ப காலமா மோசமா இருக்கு. இந்த நிதியெல்லாம் ஒதுக்குறாங்க, 750 கோடி ஒதுக்கி இருக்கதா சொல்லியிருக்காங்க. அதுல 529 கோடி செலவழிச்சு முடிச்சுட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா என்ன பண்ணியிருக்கீங்க? நதிகள் வந்து தொடர்ந்து சுரண்டப்பட்டுட்டே இருக்கு.
கூவத்துல கொட்டி இருக்கும்.
ஆமா, கூவத்துல வந்து என்னத்தை கொட்டினீங்கிறத கேட்டிருக்காரு. ஒரு வெள்ளை அறிக்கையா கேட்டிருக்காரு. மேயர் பிரியா வந்து இதுக்கு பதிலளிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் எனக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காருங்கிறதே அதை அவர் எக்ஸ் தளத்துல ஷேர் பண்ணும்போது தான் எனக்கு தெரியும், எனக்கு எதுவும் வரலங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கூவம் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது, அதை மறுசீரமைப்பு அப்படிங்கிறது நீர்வளத்துறை, மெட்ரோ, சென்னை மாநகராட்சின்னு நிறைய இது சேர்ந்து தான் பண்ண வேண்டியதா இருக்கு. அதனால நான் விரைவில் அவருக்கு பதில் அளிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க ப்ரெஸ் மீட்ல.
ஓகே, Udhayanidhi Stalin இந்த ஃபார்முலா 4 முடிஞ்சோடனே அடுத்து நாங்க முக்கியத்துவம் கொடுக்க போறதுங்கிறது இந்த மழை பிரச்சனைக்கு தான்.
ஓ, நான் கூட கூவத்துல படகு போட்டி நடத்த போறாங்கன்னு நினைச்சேன்.
கூவத்துல தண்ணி போனாதானே ஏதாவது நடத்துவாங்க.
அதுல
கூவத்துல இப்ப டிச்சு, அந்த டிச்சு தண்ணி கூட போக மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வறண்டு போய் கிடக்குது அது.
ஆமா, ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, சுத்தம் பண்றேன் சுத்தம் பண்றேன்னு சொல்லி பணத்தை தான் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க, காலி பண்ணிட்டு இருக்காங்க.
இது இப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி கூட கூவத்துல நிறைய அந்த கான்கிரீட் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க அந்த ரயில்வே ட்ராக் விடுறதுக்கு. அது எல்லாத்தையும் இடிச்சிட்டு வேற இருந்தாங்க.
இங்க இருந்தாங்க. இப்படிதான் செலவாகுது போல. ஒண்ணு பண்றேன்னு சொல்லி அதை இடிக்கிறாங்க.
கட்டுறாங்க, திருப்பி இடிக்கிறாங்க, இதுக்கே பாதி பணம் செலவாச்சுன்னா இப்ப எப்படி கஜானால பணம் இருக்கும்? கேட்டா நாங்க அதுல போட்டோம் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
சரி, அவங்க ஃபுல்லுக்கா இப்ப வந்து அடுத்த பருவமழைக்கு தான் ஃபோக்கஸ் பண்றாங்க Tamil Nadu கவர்மெண்ட்.
ஓ,
ஏன்னா அவர் வந்தாருன்னா சக்சஸ் பண்ணிடுவாருன்னு தான் சொல்றாரு, முதலமைச்சர் தான் சொல்லியிருக்காரு.
எது?
ஃபார்முலா 4 கையில இறங்குனா சக்சஸ் பண்ணிடுவாரு.
அதே மாதிரி இப்ப மழைநீர் வந்து ஓ,
மழைநீர் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு அவரு. எங்க கவர்மெண்ட் அடுத்ததான் ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறத பேசியிருக்காரு அவரு. பார்ப்போம்.
இதுல சக்சஸ் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும்.
மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman இந்த மாசம் மாசம் பெண்களுக்கு பணம் கொடுக்கறதுனால எல்லாம் பெரிய மாற்றம்லாம் நிகழாதுங்க அப்படின்லாம் பேசியிருக்காங்க.
யாரு மாப்பி கவர்மெண்ட்டுக்கு, பாஜக கவர்மெண்ட்டுக்கு சொல்றாங்களா?
Tamil Nadu அது எந்த கவர்மெண்ட்டுக்கோ மறைமுகமா சொல்றாங்க. ஏன்னா நிறைய கவர்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அங்கேயும் தான் கொடுக்குறாங்க.
பாஜக கவர்மெண்ட் கூட தான் கொடுக்குறாங்க.
பக்கத்துல கர்நாடகால கொடுக்குறாங்க, நம்ம இங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா என்னன்னா மாசம் மாசம் அந்த ஜிஎஸ்டி வாங்கினா மட்டும் எல்லாரும் நல்லபடியா இருக்கலாம்.
ஆமா. ம். ஜிஎஸ்டி ஆரோக்கியமானது. சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா,
இன்னொன்னு என்னன்னா செபியில அவ்வளவு புகார்கள் வந்துகிட்டே இருக்கு செபி தலைவர் மீது, இந்த மாதவி பூரி மேல.
ம். ம். ம்.
இப்பதான் ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, அப்புறம் மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அப்புறம் ஐசிஐசிஐலயும் வந்து இவங்க வந்து தொடர்ந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் வந்து ஐசிஐசிஐ வந்து கிளாரிபிகேஷன்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க.
ம்.
இப்ப என்னன்னா செபியில வேலை பார்க்குற ஊழியர்களே புகார் கொடுத்துருக்காங்க, ரொம்ப டாக்ஸிக்கான என்விரான்மெண்டா இருக்கு, இவங்க ரொம்ப ரொம்ப ஹார்ஷா நடந்துக்கிறாங்க, ஒரு பிஹேவியரே இவங்ககிட்ட கிடையவே கிடையாதுன்னு புகார் எழுதுறாங்க.
ம். ம்.
தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்னா மத்திய அரசு தானே முடிவு எடுக்கணும், ஏன் எடுக்காம இருக்காங்கிறது தெரியல.
எடு காப்பாத்துறீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதே மாதிரி கொல்கத்தால அந்த டீனை காப்பாத்த நினைச்சாங்க மம்தா. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்புச்சு. அந்த அந்த மருத்துவர், பெண் மருத்துவர் கொலை வழக்கு, அவங்க பாலியல் வன்கொடுமையும் செய்யப்பட்டாங்க. அந்த வழக்கை சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ வரையும் நீதி கிடைக்கல அப்படிங்கிறதுனால நேற்று இரவு வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. நைட்டு 9 மணிக்கு மேல லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி அவங்களுக்காக கிட்டத்தட்ட 1 மணி நேரம் போராட்டம் நடந்தது. அந்த போராட்ட கூட்டத்துல வந்து அந்த பெண் மருத்துவரோட தந்தை வந்து பேசினாரு. பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் மேற்கு வங்க காவல்துறை பண்ணாங்க. கடைசியா எனக்கு வந்து பணம் கூட கொடுக்க வந்தாங்க, நாங்க வந்து வாங்க மறுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க அந்த பெண் மருத்துவரோட தாய் பேசும்போது வந்து கண்ணீர் விட்டு பேசியிருந்தாங்க. எங்களோட தூக்கத்தை கெடுத்தவங்க, இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களும் அவங்களோட தூக்கமும் கெடணும், அது மாதிரி நடவடிக்கை எடுக்கணும், நாங்க வந்து தினம் தினம் தூக்கத்தை தொலைச்சிக்கிட்டு இருக்கோம், இந்த தப்பு பண்ணவங்களும் தூக்கத்தை தொலைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அந்த பெற்றோர்களுக்கு பெரிய இழப்பு தான், நிச்சயம் இதிலிருந்து மீண்டு வரணும். அதே மாதிரி குற்றவாளிகளுக்கு ரொம்ப கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும்.
ம்.
சிபிஐ விசாரிச்சுட்டு இருந்தா கூட இது வரைக்கும் யார் குற்றவாளிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியலங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு இந்த காலகட்டத்துல.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, புல்டோசர் பாபா அப்படின்னு சொல்லுவாங்க ஊபியுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை.
ம்.
இந்த மாதிரி பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல அந்த மாநில அரசு எதிர்த்து பேசினாலோ, இல்ல மத்திய பாஜக எதிர்த்து பேசினாலோ, இல்ல பாலியல் குற்றவாளிகள் குற்றச்சாட்டுக்குள்ளானாலோ குற்றவாளிகள் ஆக்கப்பட்டாலோ அவங்க வீடுகள் வந்து இடிச்சு தரமட்டமாக்கிடுவாங்க. இதான் நடைமுறையா இருந்துட்டு இருந்தது சில ஆண்டுகளா. இதற்கு உச்சநீதிமன்றத்துல வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. உச்சநீதிமன்றமும் என்ன வந்து சொல்லியிருந்தாங்கன்னா, இதெல்லாம் பண்றது தப்பு, சட்டத்துக்கே புறம்பானது, இது நாங்க ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையை கொண்டு வருவோம்னா பேசியிருந்தாங்க.
ம்.
இது எடுத்துட்டு அகிலேஷ் யாதவ் 2027 ஆட்சி மாற்றம் நடக்க போகுது, திருப்பியும் வந்து நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம், புல்டோசருக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட போறாங்க, எல்லா புல்டோசரும் 2027 யோகியோடைய மாவட்டத்துக்குள்ள போயிடும் அப்படின்லாம் வந்து பேசியிருந்தாரு.
ம். ம்.
உடனே யோகி அதுக்கு பதில் வந்து கொடுத்துருக்காரு, புல்டோசர் இயக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும், அந்த திறமை இருக்கவங்க மட்டும் தான் புல்டோசரை ஓட்ட முடியும்.
ஓ! இவர் அந்த திறமையெல்லாம் இருக்கா அவருக்கு?
ஆமா, அதனால வந்து புல்டோசர்னா ஒழிக்கவே முடியாதுங்கிற மாதிரி பேசியிருக்காரு Yogi Adithyanath. இப்போ ஒரு அகிலேஷ் தான் பதில் சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
ஆனா உச்சநீதிமன்றம் ரொம்ப கடுமையா சட்டத்துக்கே புறம்பானது, குற்றவாளிகள் வீட்டை கூட புல்டோசர் வச்சு இடிக்க முடியாது அப்படின்னா யாருக்கு யோகி பதில் சொல்றாருங்கிறது நமக்கு தெரியல.
ம். ஏன்னா இந்த சமீப காலத்துல நீங்க சொன்னீங்களா ஆரம்பிச்சிருக்காங்கன்னா 1.5 லட்சம் வீடுகள் இடிக்கப்பட்டிருக்குதா சொல்றாங்க. இந்த புல்டோசர் நடவடிக்கையில 7 லட்சம் மக்கள் வந்து வீடு இல்லாம போயிடுக்காங்க. இதுல பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறதான்.
அதுக்கு ஒரு துணி வேணும் புல்டோசர் இயக்கிறதுக்கு, அந்த துணி எங்க கிட்ட இருக்கு, நிறைய பேருக்குலாம் அந்த துணியெல்லாம் இல்லை அப்படிங்கிறாரு.
இதெல்லாம் வந்து அவங்க பிரிஜ்பூஷன் மேலதான் பாலியல் குற்றச்சாட்டு இருந்துச்சு. அவங்க வீட்டை போய் இடிச்சாரா என்ன Yogi Adithyanath?
அதுக்கப்புறம் விவசாயிகள், ஒரு 7 விவசாயிகளை கார் ஏத்தியே பாஜகவுடைய மகன்னா வந்து கொன்னாங்க.
அமைச்சரோட மகன் வந்து ஏற்றி கொன்ன வழக்கு இருக்கு.
அப்ப அவங்க வீட்டுல அவங்க வீட்டுல அந்த புல்டோசர் வச்சு இடிச்சாங்களா?
ம்.
யார் வந்து பிஜேபி பிடிக்கல அவங்க வீட்டை மட்டும் போய் தரமாட்டமாக்குறது.
ம்.
குற்றவாளிகள்னு சொன்னா கூட அது நிறுவனமாகிறது, கூட்டம் தான் நிறுவனமாகும்.
ம்.
அப்போ கூட சட்டத்துல பட முடியாது. ஏன் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஆனா இப்படி சவுண்ட் விட்டுருக்காரு, அதெல்லாம் ஒழிக்க முடியாதுக்கெல்லாம் துணி வேணுங்க, துணி எங்க கிட்ட இருக்குங்க அப்படின்ட்டு அகிலேஷ் யாதவ் சவால் விடுறாரா உச்சநீதிமன்றம் சவால் விடுறாங்கிறது.
இப்ப இல்ல, இப்ப உச்சநீதிமன்றம் அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வரட்டும், அதுக்கப்புறம் யாருக்கு சவால் விடுறாருன்னு பார்ப்போம். சரி, இன்னொரு பக்கம் பிரதமர் Modi வந்து புரூனே போயிருக்காரு, சிங்கப்பூர்லாம் போயிருந்தாருல.
ட்ரம்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு.
ஆமா, வாசிச்சுட்டு இருந்தாரு. புரூனேல வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு, சீனாவுக்கு எதிராக சீனான்னு பேர் சொல்லாம பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வளர்ச்சி கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்போமே தவிர ஒரு நாட்டை வந்து விரிவுபடுத்தணும், அடுத்த நாட்டோட இடத்த எடுத்து விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறதுக்கு எப்பவுமே நாங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சீனாவை
ஏன் இந்தியாலே சீனா பேரை சொல்ல மாட்டாரு, புரூனில போய் சொல்லுவாரா?
பேர் சொல்லல, சும்மா பொதுவா சொல்லிட்டு வந்துட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து சிங்கப்பூருக்கு போனவர், நாங்க வந்து இந்தியால பல சிங்கப்பூர்களை உருவாக்க போறோம், உருவாக்க நினைக்கிறோம், அதுக்கு உங்களோட உதவி வேணும்னு சிங்கப்பூர்
10 வருஷம் என்ன சார் படிக்கிட்டு இருந்தீங்க?
10 வருஷம் அப்பதான் ஆரம்பிச்சு சிங் மட்டும் வந்திருக்கு, பூர் இன்னும் வரல, அதுக்குதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
சிங்கெல்லாம் பஞ்சாப்ல தானே இருப்பாங்க. ஜோசியர் தம்பி, ஒரு தடவை திருவண்ணாமலை போயிட்டு வந்தீங்கன்னா உங்க கஷ்டம் எல்லாம் போய் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
மீ டேய், என் சொந்த ஊரே திருவண்ணாமலை தான்டா.
பியூர் அனில்ங்கிற ஒரு சேட்ல வந்திருக்கு. ப்ரோ, கோட்டுக்கு டிக்கெட் இருக்கு, ஒரு டிக்கெட் 800 ரூபா ப்ரோ.
எவ்வளோ ப்ரோ? வீட்டுல மொத்தம் 12 ஓட்டு ப்ரோ.
சும்மா சொன்னேன், 200 ரூபா தான் ப்ரோ. உணவுக்கும் உணர்வுக்கும் பொருத்தமானது.
நாகாக்க
ஒரு நாளில் மொத்த நீளம்.
சார்ஜ் இல்லாத போன் வைத்திருக்கும் போது புரிந்து விடுகிறது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அவார்டு யாருக்குன்னா Modi க்கும் யோகிக்கும் கொடுத்துடலாம். எல்லாம் சட்டத்தின்படி ஆட்சி நடக்குதுன்னு பாக்குறப்ப எங்க ஆட்சி புல்டோசர் ஆட்சி தான். அதுக்கு ஒரு துணிவு இருக்கணும், வீரம் இருக்கணும்னு அஜித் படத்தை டைலாக்லாம் vijay படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அஜித் பட டைலாகா?
வலிமை இருக்கணும். அதான். ஓ, அவருக்கு தமிழ் தெரியுமா? துணிவுன்னு சொல்லியிருக்காரா? ஏதாவது ஹிந்தியில சொல்லியிருப்பாரு ப்ரோ.
அது தமிழ்ல துணிவுன்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க.
அதான் சரி. ஏன்னா யோகிக்கும் Modi க்கும் புல்டோசர் பாபான்னு சொல்லுவாங்க, மாமான்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா புல்டோசர் துணை, அதை வச்சுதானே ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால புல்டோசர் துணைங்கிற விருதை கொடுத்துட்டு
ம். அந்த துணையை பறிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்ச நேரத்துல உச்ச நீதிமன்றம். ம்.
பறிக்கணும் பறிக்கணும்.
ம்.
அதான் உச்சநீதிமன்றம் சொல்லிருக்காங்க, தவறுன்னு சொல்லிட்டாங்க. பார்ப்போம் என்ன கொடுக்க போறாங்க, என்ன வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுக்க போறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். அதே மாதிரி Imperfect Show finance தொடர்ந்து யூடியூப்லையும் வெளியாகிட்டு இருக்கு, ஸ்பாட்டிஃபைலையும் வந்து வெளியாகிட்டு இருக்கு. நிறைய ஆதரவு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, தொடர்ந்து வந்து பாருங்க.
ம்.
நீங்க ஷேர் மார்க்கெட்லையும் கடுமையான வீழ்ச்சியா காக்கா கூட போற ஆமா வாங்குது.
ஓ! காக்கா நன்றி சொல்லிட்டு கிளம்புங்கடாங்கிற மாதிரியே கத்திட்டு இருக்கு.
ஒரு காக்கா எவ்வளவு நேரம் கத்தலாம்,
அதான் அதுக்கு என்ன பிரச்சனையோ?
ஒரு மணி நேரம் அங்கிருந்து கத்திக்கிட்டு இருக்கு. இதுக்காக ஷூட்டே இதுக்காக கால் மணி நேரம் காக்கா விரட்டிட்டு இருந்து வெயிட் பண்றதா ரொம்ப அநியாயமா இருக்கு காக்கா.
ரொம்ப போராட்டமா இருக்கு. அதுக்கும் ஏதோ பிரச்சனை போல ப்ரோ. அது குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. சரி நம்ம கேட்போம்.
சரி போய் அதையும் கேட்போம், அந்த ஷோ முடிச்சிட்டு போய் கேட்போம். நன்றி
நன்றி.
காக்கா. சேர்ந்து ஷோ பண்ணக்கூடாது.
நம்மளோட நல்லா பண்ணுதே.
சு
ம்.
காக்கா சாதாரணமே நாங்க பேசுறது கேட்காது காக்கா.
வடை எதுவும் இல்லை போல, அதான் கத்திட்டு இருக்கு.
ஓ போயிடுச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.